உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இன்று ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் ஒரு வருங்கால சோதிடர்களுக்கு ஒரு என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடாக ஒரு அற்புதமான ஒரு ஜாதக பொருத்தம் பற்றி நாம் பேச போகிறோம். அதாவது கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு ragu கேது தோஷம் அதே மாதிரி ஜாதகத்தை சேர்க்கலாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் கமெண்ட்ஸில் ஒருவர் கேட்டிருந்தார், ஏழாம் பாவாதிபதி ராகுவுடன் சேர்ந்திருந்தால் அதற்கு ஒரு வீடியோ போடுங்கள். ஒரு வருடம் ஆச்சு அவருடைய கேள்வி, இன்றைக்கி தான் போடுறோம். என்னென்னா, அதாவது இந்த இவர் கேட்ட கேள்வி நல்ல லாஜிக் இருக்குது. எனக்கு கரூரில் ஒரு சோதிடர் நண்பர் இருக்கிறார். அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நாங்கள் தொலைபேசியில் பேசும்பொழுது ஏழாம் பாவாதிபதி ராகு கேதோடு சேர்ந்திருந்ததுன்னா ஒரு தாரம் முதல் தாரம் நிலைக்காது, மறுதாரம் தான் நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இது அவர் சொன்ன விஷயங்களை, ஏன்னா சோதனம் என்பது மிகப்பெரிய ஒரு ஓஷன், அது வந்து ஒரு சமுத்திரம், அதில் மூழ்கி ஒருவரே முத்தெடுக்க முடியாது. பலரும் பல்வேறு விதமான தன்னிடம் வரக்கூடிய ஜாதகர்களுடைய நிலைப்பாடுகளை ஆய்வு செய்து அந்த ஆய்வினை தமது சக ஜோதிடர்களுடன் பகிர்ந்து கொண்டு அது மாதிரி நாம் பார்க்கும் பொழுது அது சரியா தவறா என்பதை நாம் உற்று நோக்கும் காலம். ஏழாம் பாவாதிபதி எந்த கோளாக இருந்தாலும் அந்த கோள் ராகுவுடன் சேர்ந்தோ கேதுவுடன் சேர்ந்தோ இருக்குமேயானால் அது ஒரு தாரம் முதல்ல திருமணமாகி பிரிவினையாகி இன்னொரு தாரம் தான் நிலைக்கும் என்ற அவருடைய சொல்லில் சில அர்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் அதை நான் எவ்வாறு அதை ஆய்வு செய்து மறுக்கிறேன் என்றால், ஒருவருக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது, இன்னொருவருடைய ஜாதகம் அதே போன்று இருக்கக்கூடாது, அந்த மாதிரி சேர்க்க வேண்டும். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு ஜாதகம் என்னிடம் வரும்பொழுது அவர் சொன்ன கருத்தை நிறைய விவாகரத்து ஆன ஜாதகங்கள் இதெல்லாம் என்னிடம் வரும்போது நான் ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஏழுக்குடையவன் ராகு அல்லது கேது சேர்க்கையில் இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். இதில் நிறைய விதி விலக்குகள் இருக்கிறது. விதி விலக்குகள் என்றால் பொதுவாக நம்பர் 1 ஏழாம் இடம், அதை பார்க்கணும். ஏழாம் இடம் கெடுதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது ஏழாம் அதிபதி சேர்க்கை, அதை பார்க்கணும், சேர்க்கை. அடுத்தது லக்னாதிபதியினுடைய நிலை.
லக்னாதிபதியினுடைய நிலைப்பாடு. ஏன்னா ஒரு போர்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வீடியோவை போடுறோம் அப்படின்னா அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வருங்கால சோதரர்கள் அதை என்ன செய்யணும்னா என்ன லாஜிக்கில் இவர் சொல்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஒரு பெண் லக்கணம், பெண். இந்த பெண் ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு, ஏழாம் பாவாதிபதி புதன் ராகுவின் சேர்க்கை இருக்குதா? அந்த ஏழுக்குடையவன் புதன் ராகு சேர்க்கை பெற்றிருந்து அந்த புதன் வந்து கேதுனுடைய சாரத்தில் இருக்கிறார். இது போன்று இருக்கும் பொழுது லக்கணத்தில் குரு, லக்னாதிபதி நன்றாக இருக்கிறது. ஏழாம் இடம் சுத்தம். ஏழாம் பாவகத்தை குரு பார்ப்பதாலும் ஏழுக்குடையவன் ராகுடன் சேர்ந்திருந்தாலும் இந்த குரு பார்ப்பின் குற்றமில்லை, லக்னாதிபதி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க என்று நாம் சொல்லும்படியாக அந்த ஜாதகம் இருந்தது. ரைட். என்னிடம் வந்த அந்த ஆண் ஜாதகம், ஆண், அவருடைய லக்கணம் சிம்ம லக்கணம். புரியுதுங்களா? முதல்ல இவருடைய லக்கணம், அதுக்கு சஷ்டாஷ்டக லக்கணம், இந்த பெண்ணனுடைய லக்கணம் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதி சனி கேதுவின் சேர்க்கை, இங்கதான் பிரச்சனை. இதுக்கு முன்னாடி இந்த பெண்ணோட ஜாதகம் இதை குற்றம் என்று நாம் சொல்லவில்லை. அந்த ஜோதிடர் நண்பர் சொன்னதை நான் நிறைய ஆய்வு செஞ்சிருக்கேன். ஏழாம் பாவாதிபதி அந்த சனி, அதாவது ஏழாம் பாவாதிபதி ராகு சேர்க்கை, கேது சேர்க்கை, ஏழாம் பாவாதிபதி ராகுனுடைய சாரம், கேதுனுடைய சாரம் எல்லாம் அவர் சொன்னார். அதன்படி நானும் என்னுடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன விஷயங்களை ஒரு 10 ஆண்டுகளாக நானும் டெஸ்ட் பண்ணேன். அதில் சில விஷயங்கள் வந்து மேரேஜ் ஃபெயிலியர் ஹாரோஸ்கோப்லாம் வரும்பொழுது அவர் சொன்ன லாஜிக் அதில் இருந்தது. ஆனால் அதுக்கு ஆப்போசைட்டாக நமக்கு ஜாதகம் கிடைக்கல. ஏன்னா பிரிவினை ஆனவங்கள் ஜாதகம் தான் இருக்குது. எப்படிப்பட்டது சேர்த்தாங்கன்னு எனக்கு கிடைக்கல. ஏன்னா அது தெரியல. ஆக ஏன்னா எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க தானே சொல்கிறது. கணவருடைய ஜாதகம் இருக்குங்களா அப்படின்னா அது எங்கேங்க அதெல்லாம் அப்படின்பாங்க. தெரிஞ்சவங்க ஒரு சிலர் கொடுத்துருக்குறாங்க, செக் பண்ணியிருக்கோம். இது என்னிடம் 2 பேருடைய ஜாதகமும் வந்தது. இந்த கணவனுடைய லக்கணத்திற்கு ஏழாம் பாவாதிபதி சனி பிளஸ் கேது சேர்க்கை, இவங்க 2 பேரும் தான் கல்யாணம் ஆகி இப்போ பிரிவினை ரேஞ்சில் இருக்காங்க. இதான் பொதுவாக இந்த பெண்ணிற்கு லக்கணம் கிடவில்லை, அவருடைய லக்கணமும் கிடவில்லை.
அவருடைய லக்கணத்துக்கு அதிபதி 8இல் மறைகிறார். அவருடைய லக்கணத்துக்கும் இவங்க லக்கணத்துக்கும் சஷ்டாஷ்டக தோஷம். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி இருவருக்குமே அதே மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ என்னன்னா தோஷத்துக்கு தோஷம் தோஷாமியம் அப்படின்னு சொல்லி அந்த லாஜிக் என்னன்னு எனக்கு தெரியல. இவருக்கும் ஏழுக்குடையவன் ராகுவோட சேர்ந்தாச்சு, அவங்களுக்கும் ஏழுக்குடையவன் கேதுவோட சேர்ந்தாச்சு, அப்போ தாராளமாக சேர்க்கலாம் அப்படின்னு பொருத்தம் பார்த்து சேர்த்தாங்களா அந்த ஜாதகத்தைன்னு தெரியல. ஒரு பாவஸ்தானாதிபதி தீய கோளுடன் சேர்ந்தும் பொழுது அந்த பாவக காரகத்துவமாகிய திருமணம், மணவாழ்க்கை என்பதில் சிக்கல் வரும். அதே போன்று இன்னொருவருக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ இருக்குன்னு வைங்களேன். இப்போ ஒன்றும் இல்லை, மனைவி 8:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க, பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு சாப்பாட்டு அமைப்பு கெடலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, கணவனை சாப்பிட கூப்பிடுறாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு படுங்க. அவருக்கு சாப்பாட்டு அமைப்பு கெட்டுருச்சு. கெட்டதுனால என்னாகும், நீங்கள் சீக்கிரம் சாப்பிடுங்கன்னா, இல்லை நீங்கள் சாப்பிட்டு படுங்கம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், ரைட்டு ஓகேன்ட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேருமே சாப்பாடு கெட்டு போன ஜாதகமாக இருந்ததுன்னா, ரெண்டுமே நைட்டு 11:30 மணி வரைக்கும் சாப்பிடாம முழிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா எப்படி வாழ்க்கை? அது மாதிரி தான் ஏழாம் பாவாதிபதி கெடுவது என்பது இயல்பு. அந்த ஏழுக்குடையவன் சரியாக அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராகுவோட புதன் சேர்ந்து இருப்பதால் இவருக்கு ஏழாம் பாவாதிபதி கெட்டு போச்சு. இவருக்கு எப்படிப்பட்ட வரன் அமைக்கணும்? ஏழாம் பாவாதிபதி கெடாத ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. இப்போ இந்த பையனுக்கு இதான் ஆண் லக்கணம், இது பெண் லக்கணம். ஏழுக்குடையவன் கேதுவோட சேர்க்கை. இந்த ராகு கேதுக்கள் ஏன் இப்படி சொல்றது? நிழல் கிரகங்கள், எதிர்மறை தத்துவங்கள், கிளாக் வைஸுக்கு ஆன்டி கிளாக் வைஸ். அந்த அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு என்ன சொல்றது, மனிதாபிமானம் அல்லது ஈவு இரக்கம் அல்லது வந்து கற்பனா சக்தி, அடுத்தது ரொமான்டிசம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது திடமான பிளானட் இல்லையே, நிழல் தானே. ஒரு வகையில் டிஸ்கண்டினியூ பண்ணணும். கேதுவோட வேலையே அதுதான். ஒரு காமம், அதுக்கும் கேதுவுக்கும் ஞானம் ரெண்டுக்கும் தொடர்பு இல்லை. அதே மாதிரி இந்த ராகு வந்து ஒரு தீவிரத்தன்மை உடையது, ஒரு பேராசை பிளானட். ஏழுக்குடையவனை ராகு சேர்க்கை ஏதாவது ஒரு வகையில் பேராசையான விளைவுகளை ஏற்படுத்தி அந்த பாவகத்தை அதை கெடுக்க விரும்புவது. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏழாம் பாவாதிபதி குருவின் சேர்க்கை நல்ல அமைப்பு. ஏழுக்குடையவன் சூரியன் சேர்க்கை கண்டிப்பான நேர்மையான அமைப்பு. இது மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு பார்க்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏழாம் பாவகம் நல்லா இருக்கு, 7ஆம் அதிபதி சேர்க்கை கெட்டு போச்சு. லக்ன அதிபதியினுடைய நிலைப்பாடு, இவங்களுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கு, இவருக்கு லக்னாதிபதி 8இல் மறைவு. இது போன்று இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் ஆகி 2-2.5 வருஷம் தான் ஆகுது. அதுங்காட்டியும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, பிரிவினைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ நாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி ஒருத்தருக்கு வந்து பலதாரம், ஒருத்தருக்கு வந்துட்டு பலதாரம், அவருக்கு அதே மாதிரி பலதாரம் உள்ள ஜாதகத்தை சேர்ப்பதா? நன்கு யோசனை பண்ணுங்க. இன்னைக்கெல்லாம் வந்து இன்னைக்கு அந்த காலம் மாதிரிலாம் இல்லை, இப்பெல்லாம் காலங்கள் மாறிவிட்டது. பிடிக்கலையா, ரைட், ஓகே, பிரிஞ்சுக்கலாம், விட்டுறலாம், இப்படி தானே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த 7ஆம் அதிபதி ராகு சேர்க்கையா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ராகுவோ அல்லது கேதுவோ எது சேர்ந்திருந்தாலும் அதே மாதிரி அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ உள்ளதை சேர்க்காதீங்க. இவருக்கு 7ஆம் பாவாதிபதி ராகுவோட சேர்ந்து பலம் இழந்திருக்குன்னா அப்படியே இருக்கட்டும். அவருக்கு 7ஆம் பாவாதிபதி நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை தானே சேர்க்கணும். ஒருவரால் எழுந்திரிச்சு ஓட முடியாதுன்னா இன்னொருத்தர் சுமக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்போ இந்த 7ஆம் பாவாதிபதி இதான் லக்கணம்னு வைங்க. ஏழுக்குடையவன் சூரியன், புதன், சனி. இது ஒரு உதாரணமான ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு 23 வயதிலேயே ஜாதகம் பார்க்கும் பொழுது 3 தாரம் என்று சொல்லப்பட்டது. 3 தாரம், 3 கல்யாணமா? இந்த லக்கணத்துக்கு 7 குடையவன் 7ஆம் பாவாதிபதி எத்தனை கோளுடன் சேர்ந்து இருக்கிறதோ அத்தனை மனைவி. இது என்னுடைய கட்டம் தான், அது உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக சொல்கிறேன். இது போன்று இருக்கும் பொழுது அந்த 3 திருமணத்தை எவ்வாறு நான் முறியடித்தேன், இதை நான் எப்போ சொல்லணும்? திருமணமாகி 25 ஆண்டுகளாக இந்த 3 கல்யாணம் பண்ணாமல் நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்ன லாஜிக்? ஜோதிடம் என்றால் கரெக்டாக இருக்கணும், சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாருக்கும் அதே மாதிரி நடந்திருக்கணும். நடக்குதா? இல்லை. அதை தான் நான் என்ன சொல்கிறேன், கிரகங்கள் எவ்வாறு வேலை செய்கிறது. கிரகங்கள் இந்த ஜாதகத்தில் பிறந்தது இது மாறவே மாறாது, இது மாறவே மாறாது. ஆனால் இந்த கிரகங்களுக்கு தக்கவாறு இந்த குறுக்கெழுத்து போட்டி மாதிரி நாம் எவ்வாறெல்லாம் குறுக்கும் குறுக்கும் சென்று வெற்றி வாகை அடைய வேண்டும். அதுதான் என்னுடைய சோதிட வாழ்வியல் ஆலோசகர். நான் வந்துட்டு ஒரு வாழ்வியல் ஆலோசகர்னு என்னை சொல்லிகிட்டே இருப்பேன். அதை சோதிட ரீதியான வாழ்வியல் ஆலோசகர் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. இந்த புதுயுகம் டிவியில் ஒரு இது வந்திருக்கும் இப்போ இந்த வருஷம். அந்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டிமன்றம், மே தினத்தினுடைய பட்டிமன்றத்தில் அதில் நின்றுருப்போம், கொடுத்துருப்பாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க எங்கிட்ட பழகியவர்கள், இவர் நல்ல வாழ்வியல் சோதிட வாழ்வியல் ஆலோசகர், அவ்வளோதான் நமக்கு தெரியும். இவர் நான் தான். இவருக்கு 3 கல்யாணம்னு சின்ன வயசில் சொல்லப்பட்டது. நான் 1992 முதல் புஸ்தகம் ஜோசியம் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ என்ன 3 கல்யாணங்கிறாங்களே, என்ன செய்யறது? வாங்க என்னுடைய மனைவியினுடைய ஜாதகத்துக்கு போவோம். நான் எப்படி கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட திருமணங்களை செய்து வைக்கும்பொழுது என்ன லாஜிக்கை பயன்படுத்தினேன்? எனக்கு அமைப்பு கெட்டு போச்சு சார். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி, இந்த ஏழாம் பாவாதிபதி எத்தனை கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறதோ அத்தனை திருமணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்லலை, என்னுடைய முன்னோர் சோதரர்கள் எனக்கு சொன்னாங்க. அதே மாதிரியான ஒரு வரனை ஜாதகத்தை நாம் திருமணம் செய்தோமேயானால் அந்த பெண்ணிற்கும் ஏழாம் பாவாதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்களோட இருந்தால் அவரை திருமணம் செய்து காலப்போக்கில் இருவருக்கும் சண்டைகள் வருமேயானால் அப்பொழுது பிரிவினை ஏற்பட்டு அவரும் இன்னொரு திருமணம் செய்வார், இவரும் இன்னொரு திருமணம் செய்வார். இப்படித்தான் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த உதாரண ஜாதகம் போட்டு பார்த்ததிலிருந்து உடனடியாக நம்முடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு அனுபவமான ஒரு உதாரண ஜாதகத்தை போட வேண்டும் என்று இரவு முழுக்க தூங்காமல் சிந்தித்து உடனடியாக இன்றைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பாருங்க, என்னுடைய மனைவியினுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7இல் குரு ஆட்சி. இது என் லக்கணம், என்னுடைய 7ஆம் பாவ கிரகங்கள். மனைவி லக்கணம், மனைவியினுடைய 7ஆம் பாவாதிபதியினுடைய நிலைப்பாடு. இதில் என்னமோ சொல்லுவீங்க, 7ல் குரு தனிச்ச குரு ஆகாது, 7இல் குரு இருந்ததுன்னா அவஸ்தை. ஏங்க 7ல் குரு அவர் மட்டும் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறாரு. 7இல் குரு எப்படிப்பட்ட வரன் அமையும்? என் மனைவிக்கு எப்படிப்பட்ட வரன் அமைந்திருக்கிறது? ரைட். இந்த லக்கணக்கார ஆண், இவருக்கு 3 திருமணம், இந்த பெண்ணிற்கு ஒரே திருமணம். இப்படிதான் சேர்க்கணும். ஏழாம் பாவாதிபதி ஆட்சி பெற்று வலிமையாக ஒத்த கிரகம். இவர் உடனே இன்னொருத்தர் சொல்றாரு, சார் குரு ஒத்த குரு இருக்கக்கூடாது. ஒத்த குருவா? என்ன இது, ஒத்த குரு தானே இருக்கு. கணவர் ஏதாவது வீண் போயிட்டாரா? இல்லை. லாஜிக் பாருங்க. இவங்க லக்கணத்திற்கு பெண் லக்கணம், 5ஆம் பாவகம், பெண் வீடு, பெண் குழந்தை இருக்கு. இதுதான் ஒரு வீடியோவில் ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா? 80% இங்கே வர்றாங்க திருப்பூருக்கு எத்தனையோ பேர். என்ன குழந்தை பிறக்கும்? நான் அது ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது வருங்கால இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உலகில் 2ஆம் இடத்திலிருந்து 1ஆம் இடத்திற்கு நாம் முந்தி சென்ற நிலையில் வருங்கால சந்ததிகள் ஒரு குழந்தை போதும், ஆனால் அது ஆண் வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்வது, பெண் வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்வது? நான் இப்போவே ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கேன். ஆக இங்கே பாருங்க, இந்த லக்கணத்துக்கு 5ஆம் பாவகம் பெண் வீடு. அதே மாதிரி பெண் ஜாதகத்திற்கு 9ஆம் பாவகத்தை பார்க்க வேண்டும். பெண் வீடு, பெண் குழந்தை இருக்கு.
இது என்னுடைய லக்கணம், தனுசு லக்கணம், ஆண் லக்கணம். 5ஆம் பாவகம் ஆண் வீடு, 5ஆம் பாவாதிபதி செவ்வாய், ஆண் குழந்தை இருக்கிறது. இவ்வளோதான். வெரி நான் சொல்லிக் கொடுக்குற ஜோசியெல்லாம் வெரி சிம்பிளாக இருக்கும், நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஜோதிட கிளாஸ் எடுக்கல, மக்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய மாறுபட்ட வேறுபட்ட சில குழப்பமான சூழலில் வரும்பொழுது அவங்கள எப்படி நம்ம சரியாக அவங்கள வழிகாட்டுறோம் அப்படின்னா, இவருக்கு 3 திருமணம் என்று சொன்னது இருக்கட்டும், மாற்ற முடியாது. அப்போ 7ஆம் பாவாதிபதி தார குற்றம் ஓகே, தார தோஷம் ஓகே, எல்லாமே எனக்கு 4 3 திருமணம் மனைவி ஓகே. அது எப்போ நடக்கும்? என்னுடைய மனைவி, நான் திருமணம் செய்த மனைவிக்கு மேரேஜ் ஃபெயிலியராக இருந்தாலும், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தாரங்கள் இருந்தாலும், அவங்களுக்கு மேரேஜ் என்ன மாதிரியே ஃபெயிலியர் ஆகி இருந்தால்தான் நடக்கும். இது சக்சஸ்ஃபுல் மேரேஜ். 7ஆம் பாவாதிபதி 7இல் ஆட்சி, ஒத்த குரு ஒத்த தாரம். இப்போ இதை உங்களுக்கு சொல்வதற்கு நான் 25 ஆண்டுகள் என்னுடைய அனுபவத்தை பார்த்து ஒருவர் சொன்னார், ஐயா எந்த ஜோதிடரும் தன்னுடைய ராசியவோ தன்னுடைய ஜாதகத்தையோ சொன்னதில்லை, சொல்லக்கூடிய முதல் மனிதர் நீங்கள் தான் கமெண்ட்ஸில் பார்த்தேன். சார், முதல்ல என்னுடைய ஜாதகத்தை நான் ஆராய்ச்சி செஞ்சு எனக்கு நான் கோள்களுடைய நெளிவு சுழிவுக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்வில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும், எவ்வாறு வெற்றி பெற்றேன் என்பதை உங்களுக்கு நிரூபித்தால் தானே நான் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அதுதானே ஜோதிட வாழ்வியல் ஆலோசகர் என்ற பட்டத்திற்கு பொருத்தமாக இருக்கும். எனவே இது மாதிரி 7ஆம் அதிபதி ராகு சேர்க்கையா சேர்ந்துதான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. நிறைய பேருக்கு இருக்கும். அதனை பற்றி நான் எந்த பரிகாரம் செஞ்சும் அதை மாற்ற முடியாது. ஆனால் அதற்கு தக்கவாறு எப்படிப்பட்ட வரனை சேர்க்க வேண்டும், அதுதான் லாஜிக். தான் இப்படிப்பட்ட வரனை சேர்த்து நான் 3 திருமணத்திலிருந்து தப்பித்து ஒரே தாரம் ஒரு நாள் கூட என்னிடம் அவர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு தன்னுடைய வீட்டிற்கு ஒரு நாளும் சென்றதில்லை, ஓர் இரவும் போய் தங்கியதில்லை. வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு உதாரண ஜாதகத்திலே ராகு கேதுக்கள் எங்கிருந்தால் தோஷம். ராகு கேது சொல்றாங்க இல்லையா, இந்த மேச ராசி, விருச்சிக ரிஷப ராசி, கன்னி கடகம், கன்னி விருச்சிகம், மகரம், இதெல்லாம் இருந்தால் ராஜயோகம். அப்ப திருமணத்துக்கு மட்டும் ஏன் ராகு கேது தோஷங்கிறீங்க? வாங்க நாளைக்கு நம்ம மீண்டும் பார்ப்போம். என்றும் உங்களுடைய சோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.